கொடி பறக்குதா?
திருமா வகுத்த கொடி, அது திருப்பி அடிக்கும் கொடி.
ஜெய் பீம். நல்லா சொல்லு, உரக்க சொல்லு. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
வேர்வையில நனஞ்ச கொடி, ஏழ வேதனைய தீர்க்கும் கொடி.
ஜெய் பீம். நல்லா சொல்லு, உரக்க சொல்லு. ஜெய் பீம். நல்லா சொல்லு, உரக்க சொல்லு. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
காலம் தந்த தலைவன் கொடி, நம்ம கண்ணீர தொடச்ச கொடி.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி.
வரமா கிடைச்ச கொடி, நம்ம வள்ளுவன் பேரங்கொடி.
ஜெய் பீம், ஜெய் பீம். சென்னை நெடுஞ்சாலை அருகில் எனது வீட்டின் மேலே
பறக்குது பாரு சிறுத்தை கொடி, அது பாமர மக்களின் புரட்சி கொடி.
எங்களின் விடுதலைக்கான கொடி, எங்கள் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற தேசிய கொடி.
ஒசருது பாரு சிறுத்தை கொடி, அது உலக தமிழனின் தொப்புள் கொடி.
எனது வீட்டின் மேல் கொடி பறக்குதா? இன்று சேரியில் பறந்து கொண்டிருக்கும் எங்கள் சிறுத்தை கொடி நாளை ஊர் தெருவிலும் பறக்கும். இதுதான் நான் வசிக்கும் சேரி பகுதி. நான் உங்கள் சேரி பையன் AR Palaniswami. Chennai நெடுஞ்சாலையில் உளுந்தூர்பேட்டை அருகே செங்குறிச்சி கிராமத்தில் சேரி பகுதியில் எனது வீட்டின் மேலே மிகவும் உயரமாக பறந்து கொண்டிருக்கிறது சிறுத்தைகளின் கொடி, எங்களின் தேசிய கொடி.
நீல சிவப்பு நிறம், நடுவுல நட்சத்திரம்.
எங்களின் விடுதலைக்கான கொடி, எங்களின் உரிமைகளை மீட்டெடுக்கும் சிறுத்தைகளின் கொடி.
நீலம் சிவப்பு நிறம், அதன் நடுவுல நட்சத்திரம்.
ஒரு சாதிக்காக மட்டுமல்ல, ஒரு மதத்திற்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களின் ஒற்றுமைகளை பாதுகாக்கும், உரிமைகளை பற்றி பேசும் ஒப்பற்ற தேசிய தலைவன், எங்களின் வழிகாட்டி, வாழும் அம்பேத்கர். வாழ்க, வாழ்க.
பறக்குது பாரு சிறுத்தை கொடி, அது பாமர மக்களின் புரட்சி கொடி.
ஜெய் பீம். நல்லா சொல்லு, உரக்க சொல்லு. ஜெய் பீம். நல்லா சொல்லு, உரக்க சொல்லு. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.